வாழ்க!
இந்திய விடுதலையின் முதல் முழக்கம் மாமன்னர் பூலித்தேவர் புகழ். அஞ்சாத அரிமா பூலித்தேவர் புகழ். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை போரின் முதல் முழக்கம் நெற்கட்டஞ்சவல் மாமன்னர் வீரன் செறிந்த பூலித்தேவருக்கு மறுமலர்ச்சி திமுகவின் வீர வணக்கம், வீர வணக்கம். தலைவர் வைகோ சார்பில் மாமன்னர் பூலித்தேவருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். ஏகாதிபத்திய
இந்திய விடுதலையின் முதல் முழக்கம் மாமன்னர் பூலித்தேவர் புகழ். அஞ்சாத அரிமா பூலித்தேவர் புகழ். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை போரின் முதல் முழக்கம் நெற்கட்டஞ்சவல் மாமன்னர் வீரன் செறிந்த பூலித்தேவருக்கு மறுமலர்ச்சி திமுகவின் வீர வணக்கம், வீர வணக்கம். தலைவர் வைகோ சார்பில் மாமன்னர் பூலித்தேவருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். ஏகாதிபத்திய
மன்னர் பூலித்தேவருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
மாவீரன் பூலித்தேவன் புகழ், மாவீரன் பூலித்தேவன் புகழ், மாவீரன் பூலித்தேவன் புகழ்.
இன்னும் கீழே உள்ள கீழே கரெக்டா வருதியா?
ஒரு நல் மணி கூட.
வேணா என்கிட்ட வாங்கிக்கப்பா, அவ்வளோதானப்பா.
எனக்கு வெள்ளை எனக்கு.
முன்னாடி போ, முன்னாடி போ, கொஞ்சம் கார் போனா முன்னாடி போ.
தப்ப பூலித்தேவர் புகழ்.
தப்ப
தப்ப பூலித்தேவர் புகழ்.
தப்ப பூலித்தேவர் புகழ்.
வாழிய வாழிய வாழியவே.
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 காத்தப்ப பூலித்தேவர் புகழ் வாழியவே.
காத்தப்ப பூலித்தேவர் புகழ் வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
காத்தப்ப பூலித்தேவர் புகழ் வாழியவே.
புலித்தேவர் புகழ் வாழியவே.
நல் மணி அரிசியை சீரகச் சம்பாவை உண்ண தருவேன், உண்ண தருவேன்.
தருவேன், உன்ன தருவேன்.
உயிரையும் கூட தருவேன்.
உயிரையும் கூட தருவேன்.
ஒரு நல் மணி கூட.
ஒரு நெல் மணி கூட.
வெள்ளை எனக்கு, வெள்ளை எனக்கு.
வெள்ளை எனக்கு, வெள்ளை எனக்கு.
கப்பம் கட்ட மாட்டேன் என்ற
கட்ட மாட்டேன் என்று.
கா தப்ப வாழிய வாழிய வாழியவே. வாழ்க வாழ்க வாழியவே.
I hold my position.
ஐயா, செல்லு மேல தூக்காதீங்க. ஹலோ, கொஞ்சம்
Four second.
உங்களுக்கு நான் தரேன்.
ஐயா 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 செல்லு இங்கிட்டு வாங்க. ஏய் முத அதை வைங்கப்பா.
மனிதநேய பண்பாளர் ஐயா ஓபிஎஸ், மக்கள் சக்தி ஐயா ஓபிஎஸ்.
எவனோ ஒரு பூ வச்சு ஏதாவது செல்லு. அண்ணாச்சி கொஞ்சம் இப்படி. அண்ணா கொஞ்சம் அப்படியே இங்க பாருங்க.
பாருங்க.
சரி ரைட்டு. முன்னாடி இழுத்து கீழே.
அவங்க பாருங்க, பாருங்க.
ராஜா.
வாழியவே வாழிய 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 என்றும் வாழியவே. வெல்க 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 வெல்கவே.
உறுதிமொழி.
எங்கள் பாட்டன் எங்கள் பாட்டன் மன்னர் பூலித்தேவருக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். முதல் முதலாய் வெள்ளையர்களை முதல் முதலாய் விரட்டி அடித்த மாமன்னர், விரட்டி அடித்த மாமன்னர் எங்கள் பாட்டன், எங்கள் பாட்டன் மாமன்னர் பூலித்தேவருக்கு மாமன்னர் பூலித்தேவருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சிலை அமைப்போம், சிலை அமைப்போம், சிலை அமைப்போம், சிலை அமைப்போம். எங்கள் பாட்டனுக்கு எங்கள் பாட்டனுக்கு தலைநகர் சென்னையிலே, தலைநகர் சென்னையிலே, தலைநகர் சென்னையிலே, தலைநகர் சென்னையிலே நூறு அடியில் சிலை வைப்போம், நூறு அடி வைப்போம். தேசிய ஆட்சி வரும்போது தமிழ் தேசிய ஆட்சி வரும்போது எங்கள் பாட்டன் எங்கள் பாட்டன் மாமன்னர் பூலித்தேவருக்கு மாமன்னர் பூலித்தேவருக்கு தலைநகர் சென்னையிலே தலைநகர் சென்னையிலே ஆள் உயர சிலை வைப்போம், ஆள் உயர சிலை வைப்போம். வீர வணக்கம், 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 வீர வணக்கம். நெற்கட்டான் செவ்வலை ஆண்ட நெற்கட்டான் செவ்வலை ஆண்ட எங்கள் பாட்டன் எங்கள் பாட்டன் மாமன்னர் பூலித்தேவருக்கு மாமன்னர் பூலித்தேவருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே. பூலித்தேவர் புகழ் என்றும் பூலித்தேவர் புகழ் என்றும் வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே. நமது.
ஆ, கார் தெரியுதியா? கொஞ்சம் கீழே உள்ள கீழே கரெக்டாக வருதுயா. வேணா என்கிட்ட வாங்கிக்கப்பா, அவ்வளோ அனுப்பா. கொஞ்சம் முன்னாடி போ, முன்னாடி போ, கொஞ்சம் கார் போனோன்னே முன்னாடி போ.
முன்னூத்தி பத்தாவது ஜெயந்தி விழாவில் கலந்து கொண்டதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களோடு எங்களுடைய மாவட்ட தலைவர்கள் ஆனந்தன் ஐயாசாமி, முத்து பலவேசம், சித்ராங்கதன், சரவணகிருஷ்ணன், எங்களது முன்னாள் மாவட்ட தலைவர் ராமராஜ் பாண்டியன் அவர்கள், பிச்சையா உள்ளிட்ட அனைவரும் இன்னும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஏராளமான பொறுப்பாளர்களும் இந்த நிகழ்விலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு அவருடைய தியாகத்தையும் வீரத்தையும் போற்றுகின்ற வகையில் நாங்கள் அவருக்கு மரியாதையை செலுத்தி வந்து கொண்டிருக்கிறோம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த நாட்டுக்காக உழைத்த அத்தனை தியாகிகளையும் நினைவிலே வைத்துக் கொண்டு அவர்களுக்கு புகழஞ்சி செலுத்துவதில் பாரதிய ஜனதா கட்சியும் நரேந்திர மோடி அவர்களும் என்றைக்குமே தவறியதில்லை. அந்த வகையில் இன்றைக்கு மாமன்னன் பூலித்தேவனுடைய இந்த நினைவு நாளில் அவர்களுக்கு நாங்கள் புகழஞ்சி செலுத்துவதற்காக வந்திருக்கிறோம்.
ஓபிஎஸ் அவர்களை வந்து இணைக்க பாஜகவில் இணைக்க ஏதாவது முயற்சி எடுத்தீங்களா?
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டிலும் என்னுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவராக அண்ணன் இபிஎஸ் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இங்கு மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்து பேசி இந்த கூட்டணியுடைய தலைவராக அறிவித்திருக்கிறோம். அதே நேரத்தில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய திரு டிடிவி சார் அவர்கள் பாராளுமன்ற தேர்தலிலிருந்தே தொடர்ந்து எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஓபிஎஸ் மட்டும் கேட்டிருக்கிறீர்கள். அண்ணன் டிடிவி சார் அவர்களும் எங்களோடு தொடர்ந்து பாராளுமன்றத்திலிருந்து இன்று வரையும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களை பொறுத்த வருவான வலுவான கூட்டணி அமைக்க வேண்டும் என்றுதான். ஏனென்று சொன்னால் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, பாலியல் வன்கொடுமைகள், அது மட்டுமல்ல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, கள்ளச்சாராயம், போதை மருந்து பொருட்கள் நடமாட்டம் அதிகம், சட்டம் ஒழுங்கு சரியாக இல்லை, இதையெல்லாம் நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக ஒரு ஆளுங்கட்சின்னு சொன்னா ஆன்டி இன்கம்பன்சின்னு இருக்கும். ஆனால் ஒரு அஞ்சு சதவீதம் பத்து சதவீதம் இருக்கும். இன்னைக்கு நூறு சதவீதம் ஆன்டி இன்கம்பன்சியோடு இருக்கக்கூடிய ஒரே ஆளுங்கட்சி நமது திராவிட முன்னேற்ற கழக அரசு. அது மட்டுமல்ல, தொழிற்சாலை கொண்டு வருகிறோம் கொண்டு வருகிறோம்னு சொல்லி வெளிநாடுகளுக்கு முதலமைச்சர் போய் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் அது குறித்து ஒரு வெள்ளை அறிக்கை கேட்டோம். அமெரிக்காவுக்கு போய் தொழிற்சாலை கொண்டு வந்தோம், ஏழாயிரம் கோடி என்று சொன்னார்கள். ஐரோப்பாவுக்கு போய் ஏழாயிரம் கோடி என்று சொன்னார்கள். ஆனால் வெள்ளை அறிக்கை கேட்டால் அதற்கு இன்று வரை பதில் இல்லை. இப்பொழுதும் வெளிநாடு போயிருக்கிறார். அது வெற்று, அதில் ஒரு அறிக்கையாக தான் வரும் என்று நாங்கள் நினைக்கிறோம். வேற என்ன உங்களுக்கு?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் மாநில தலைவர்ன்ற அடிப்படையில சுற்றுப்பயணம் மேற்கொள்வது.
நாங்கள் ஏற்கனவே ஐந்து பாராளுமன்றத்தினுடைய பூத் கமிட்டி கூட்டம் கிட்டத்தட்ட அதுல வந்து முப்பது பாராளுமன்ற தொகுதி, ஆனால் இருபத்தெட்டு பாராளுமன்ற சாரி இருபத்தெட்டு சட்டமன்ற தொகுதிக்கும் நான் நேரடியாகவே போய் வந்துட்டேன். அதன் பிறகு இப்பொழுது மூன்று பாராளுமன்றத்தினுடைய பூத் கமிட்டி கூட்டம் இருபத்தி ஒன்னாம் தேதி நடைபெற இருக்கிறது. அது அநேகமாக திண்டுக்கல்ல நடைபெறும். தேனி, திண்டுக்கல், மதுரை, அது மூணு பாராளுமன்ற பதினெட்டு தொகுதிகள் வந்துடும். அப்போ ஏற்கனவே நாங்கள் இருபத்தாறு அப்புறம் பதினெட்டு ஐம்பத்தி நாலு தொகுதிகிட்ட வந்துடும். எல்லா சட்டமன்ற தொகுதியிலும் பூத் கமிட்டி அமைப்போம். அது குறித்து மாநாடுகளும் போடப்படும்.
இல்ல, இப்போ எண்மண் எண் மக்கள்ங்கிற இதுல அண்ணாமலை வந்து தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் வந்தாரு.
ஆமா,
அதே மாதிரி நீங்க எதுவும் பண்றதுக்கான ஐடியா எதுவும் இருக்கா?
இல்ல அது இப்போ ஏன்னா அதுக்கான காலம். நாங்க வந்து இப்போ வந்து ஏற்கனவே இருக்கிற பூத் கமிட்டி, ஒரு கட்சிக்கு அடிப்படையானது பூத் கமிட்டி தான். அதனுடைய வலு கட்டம், அந்த கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்காக நாங்கள் இப்போ பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்கே எங்களுக்கு நேரம் சரியா இருக்கும். எங்களுக்கு நடைப்பயணம் போனது வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமைந்தது. அதை தொடர்ந்து பூத் கமிட்டியும் நாங்கள் அது எங்களுக்கு ஒரு வெற்றி பாதையை காட்டும்.
இந்த இந்தியா டுடேனோட கருத்து கணிப்புல வந்து திமுக தான் அதிகமா ஜெயிப்பாங்க.
தேமுதிக தொடர்கிறதா சார்? தேசிய ஜனநாயக கூட்டணி தேமுதிக தொடர்கிறதா?
இல்லை, அது குறித்து இனிமேல் தான் பேச்சுவார்த்தை நடக்கும்.
சார், இந்தியா டுடேனோட கருத்து கணிப்புல வந்து திமுக தான் அதிக ஜெயிப்பு ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமா, நீங்க காசு கொடுத்து எழுத சொன்னா எது வேணாலும் எழுதலாம்.
அது அது கருத்து திணிப்பு தலைவர் சொல்றாரு. கருத்து திணிப்பு.
இல்ல
சார், சங்கரனை சார் சங்கரனை
இல்ல இல்ல காசு கொடுத்து எழுதக்கூடிய ஒரு நாங்களும் ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்கோம். அதுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி எங்க கூட்டணி ஜெயிக்கும்னு வந்திருக்கு. அதை உங்களுக்கு காட்டட்டுமா?
சார் சங்கரநயினார் கோயில்ல வந்து பூலித்தேவர்
அதாவது என்னன்னா, மாமன்னன் பூலித்தேவனுடைய புகழை உலகமெங்கும் எடுத்து செல்லணும். அது எங்களுக்கு மாற்று கருத்தே இருக்காது. ஆனால் அந்த காலத்திலே வைத்திருந்தால் அது பற்றி யாரும் பேச்சு எழுந்திருக்காது. இப்பொழுது கோயிலுக்குள்ள போய் ஆன்மீக ஸ்தலங்களில் அது எப்படி வைப்பது என்பது அது சர்ச்சைக்குரிய விஷயமாகும். அதெல்லாம் நம்ம வந்து இல்ல, போட்டோ இருந்ததுன்னா போட்டோ இருக்கிறதுல தவறு இல்லை. ஆனா அது வந்து ஒரு எதுவும் ஆன்மீக சர்ச்சைக்குள் நுழைய வேண்டாம்னு நினைக்கிறேன்.
இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்தா இந்து அறநிலைத்துறையே இருக்காதுன்னு சொல்லியிருக்கீங்க. அது
பாரதிய ஜனதா கட்சியினுடைய எங்களுடைய கொள்கை அறநிலைத்துறை வேண்டாம் என்பதுதான். அறநிலைத்துறை இல்லாமல், ஏன்னா அறநிலைத்துறையோட பணத்தெல்லாம் எடுத்து அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா, நாங்க நகையெல்லாம் எடுத்து உருக்குறோம் அப்படிங்கிறாங்க. எவ்வளவு நகை எடுத்தாங்க, எவ்வளவு உருக்குனாங்க, எங்க போய் அதை பெருக்குனாங்கன்னே தெரியாது. அதனாலதான் எங்களுக்கு வந்து அரசுடைய சொத்துக்கள் கோயிலுக்கே இருக்க வேணும் அப்படிங்கிறது.
கோயில்களுக்கு அரசு இப்போ அந்த அறநிலைத்துறை கோயில்கள் சம்பந்தப்பட்ட அந்த பணத்தை வச்சு கல்லூரிகள் எல்லாம் கட்டுறாங்க. அது வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரு சாரா என்ன சொன்னா கல்லூரி கிட்டதுல தவறு இல்லை, ஏன்னா படிப்புக்காக தான் அப்படிங்கிறாங்க. அது கோர்ட்ல கூட கோர்ட்ல கூட பிரச்சனை இல்லை.
நீங்க
சார். ஆர்எஸ்எஸும் இயக்குதுன்னா
ஆர்எஸ்எஸ் அரசு தான் வந்து பாஜகவையும் அதிமுகவும் இயக்குது.
ஆர்எஸ்எஸ் ஒரு நல்ல இயக்கம் தானே, நாட்டுக்காக சேவை செய்யற ஒரு இயக்கம் தானே. நூறு ஆண்டுகள், அதாவது மதிப்புக்குரிய திருமாவளவனே சொல்லியிருக்காரு, ஆர்எஸ்எஸ் மாதிரி ஒரு கட்டுப்பாடான இயக்கம், ஒரு சேவை செய்யக்கூடிய இயக்கம் எதுவும் இல்லைன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல இயக்கம் ஏதோ பின்னணி பண்ணால் நல்லதுதான். இப்போ கேரளாவில் நிலச்சரிவு வந்தாலும் சரி, அல்லது எந்த இடத்துல மலைச்சரிவு வந்தாலும் சரி, அதுக்காக தேசத்திற்காக முன்ன போய் நிற்கிற உதவி செய்கிற முதல் இயக்கம் ஆர்எஸ்எஸ் இயக்கம் தான்.
இந்த சென்னையில வந்து இந்த ஒன்னே ஒண்ணு இந்த ஒரே ஒரு சென்னை தலைநகர்ல வந்து மாமன்னர் பூலித்தேவர் சிலை வைப்பதற்கு பாரதிய ஜனதா மூலமா எதுவும் நடவடிக்கை
போதும். இல்ல இதுவரையில அது இல்ல அது பத்தி இதுவரையிலும் எதுவும் கேள்வி எழல.
மாநில தலைநகர் இல்ல, ஆல்ரெடி கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது பாரதிய ஜனதா சார்பில் அதுக்கான முயற்சிகள் எதுவும் மேற்கொள்ளுமா?
இல்ல அதை பத்தி கட்சியில கருத்து எல்லாம் கேட்டு ஒரு முடிவு பண்ணுவோம்.
கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அப்படியே.
இன்றைக்கு சுதந்திர போராட்ட மாவீரன் நெற்கட்டும் செவலிலே குறுநில மன்னராக இருந்து வெள்ளை ஆகாதிப ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து சிம்ம சொப்பனமாக விளங்கி நாட்டு விடுதலைக்கு வித்திட்ட மாமன்னர் பூலித்தேவனுடைய முந்நூற்றி பத்தாவது ஜெயந்தி விழாவை இன்றைக்கு அரசு விழாவாக கொண்டாடி வருகின்றோம். அவருடைய பிறந்த நாளை அரசு விழாவாக கொண்டாட வேண்டும் என்று நீண்ட காலமாக இருந்த கோரிக்கையை மாண்புமிகு அம்மாவின் அரசு ரெண்டாயிரத்தி பதினாறில் பொறுப்பேற்றவுடன் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்தான் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் நான் அந்த துறையின் அமைச்சராக இருந்தேன். அந்த நேரத்தில் அந்த கோரிக்கையை பரிசீலனை செய்யப்பட்டு தமிழக அரசு சார்பில் ஆண்டுதோறும் அறிவிக்கப்பட்டு இன்றைக்கு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதே போல் சுதந்திர போராட்ட வீரர்களை கௌரவப்படுத்துகின்ற அந்த நிகழ்வை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கெல்லாம் ஆட்சியில் இருந்ததோ அந்த நேரமெல்லாம் அத்தனை தலைவர்களும் கௌரவப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு மணிமண்டபங்கள், சிலைகள், அரசு விழாக்கள் ஆகியோரெல்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இன்றைக்கு முந்நூற்றி பத்தாவது ஜெயந்தி விழாவை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவராக விரைவில் முதலமைச்சராக வர இருக்கின்ற எடப்பாடியார் அவருடைய ஆணையின்படி இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்த அரசு விழா நிகழ்வில் அவருக்கு மாலை மலர் மாலை அணிவித்து பெருமை சேர்த்து அதை கௌரவப்படுத்த நாங்கள் பெருமையாக நினைக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே நெற்கண்டு சொல்ல அவருடைய வாரிசாரர்கள்லாம் ஆட்சி காலத்திலே நாங்கள் அரசு விழா அறிவித்த பிறகு அடுத்த ஆண்டு இந்த அரண்மனையை புதுப்பிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தார்கள். அதையும் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த எடப்பாடியார் அவர்கள் உடனடியாக பரிசீலித்து எங்களுடைய துறையின் மூலமாக ஐம்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்து பழமை மாறாமல் அந்த மன்னர் வாழ்ந்த காலத்தில் அந்த அரண்மனை எப்படி இருந்ததோ அதை புது பொலிவோடு புதுப்பிக்கப்பட்டது என்பதையும் இந்த நேரத்தில் நான் நினைவுகூர கடமைப்பட்டிருக்கின்றேன். அதேபோல் இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தேர்தல் சுற்றுப்பயணமாக இருந்தாலும் கூட புரட்சித் தலைவர் அம்மா எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மாவுடைய வழியில் தலைவர்களை கௌரவப்படுத்த வேண்டிய விதத்தில் இன்றைக்கு மாமன்னர் பூலித்தேவனுடைய திருவுருவப்படத்தை சென்னை அடையாறு பசுமை வழிச்சாலையில் அவருடைய இல்லத்தில் இன்றைக்கு மலர் மாலை அணிவித்து விட்டு பெரும் மரியாதை செலுத்திவிட்டு இன்றைக்கு தேர்தல் சுற்றுப்பயணத்துக்கு வர வந்திருக்கின்றார் என்பதை மகிழ்வோடு தெரிவித்து, இதிலே முன்னாள் அமைச்சர்கள், எனக்கு முன்னாள் அமைச்சராக இருந்த எனக்கு முன்னால் இந்த துறை இந்த செய்தித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அன்பு கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்களும், இங்கே முன்னாள் அமைச்சராக இருந்த அண்ணன் எஸ்பி சம்புநாதன் அவர்களும், இங்கே முன்னாள் அமைச்சராக இருந்த இந்த மண்ணுக்கு சொந்த கவி எம் ராஜலட்சுமி அவர்களும், இங்கே முன்னாள் அமைச்சர் சீனாத்தான செல்லப்பாண்டியன் அவர்கள், இங்கே மாவட்ட கலெக்டராக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற முன்னாள் அமைச்சர் அன்பு சகோதரர் பாஸ்கர் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள், அன்பு சகோதரர்கள் இசை சுப்பி அவர்கள், இந்த மாவட்டத்திற்கு மாவட்ட கழக செயலாளராக கடையநல்லூர் சட்டமன்ற சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பு சகோதரர் கிருஷ்ணமுரளி என்ற குட்டியப்பா மற்றும் திருநெல்வேலி மாநகர் மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் தச்சை கணேஷ்ராஜா போன்ற கழகத்தின் அத்தனை பிரிவுகளும் தென் தென்காசி, நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த கழக நிர்வாகிகள் இன்றைக்கு எடப்பாடியாருடைய ஆணையின்படி வந்து மலை மலர் மாலை அணிவித்து பெருமை சேர்த்துக்கின்றார் என்பது.
தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்தா இந்து அறநிலையத்துறையே இருக்காது அப்படின்னு சொல்லி பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து சொல்லியிருக்காரு. நீங்க
இது ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கருத்து இருக்கும். தேர்தல் நேரத்தில் கூட்டணி என்பது வேறு, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கருத்து என்பது வேறு. அது அவருடைய கருத்து அவர் சொல்லியிருப்பார்.
சார், எல்லா சுதந்திர போராட்ட வீரர்களுக்கும் சென்னையில சிலை இருக்கு. பூலித்தேவருக்கு சென்னையில சிலை அமைக்கணும்னு நீண்ட நாள் கோரிக்கை இருக்கு. அதே மாதிரி சங்கரநயினார் கோயிலிலும் பூலித்தேவர் மறைந்த இடத்துல அவர் திருவுருவப்படம் சிலை வைக்கணுங்கிற கோரிக்கை இருக்கு.
அன்னைக்கு அறிவிச்சார்ல சங்கரன் கூட்டத்தில் அண்ணன் பேசுனார்ல.
இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த கோரிக்கையும் வரப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக அம்மாவின் ஆட்சி அமைந்தவுடன் என்றைக்கு எப்படி இங்கே காலங்காலமாக இந்த கோரிக்கை நிலுவையில் இருந்ததோ, அதிமுக ஆட்சி அம்மாவின் ஆட்சி அமைந்த பிறகுதான் மாமன்னர் பூலித்தேவருடைய பிறந்தநாள் அரசு விழா என்ற அங்கீகாரத்தை பெற்றதோ, அதே போல் நிச்சயமாக அம்மாவின் ஆட்சி அமைந்தவுடன் இந்த மக்களின் கோரிக்கையை முதலமைச்சராக பொறுப்பேற்க இருக்கின்ற அண்ணன் எடப்பாடி அவர்கள் கவனத்துக்கு கொண்டு செல்வோம். நிச்சயமாக இந்த குறை நீக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் அண்ணன் அவர்கள் சங்கரன்கோவிலில் அவர் ஆலயத்திற்குள்ளே சென்று மறைந்ததாகத்தான் வரலாறு. அந்த இடத்திலும் சிலை வைக்க வேண்டும் என்ற அங்கே பிரச்சார பயணத்தின் போது கோரிக்கை வைத்தார்கள். அதையும் அண்ணன் அவர்கள் நிச்சயமாக பரிசீலிப்பார்.
அதிமுக தொண்டர்கள் பிரிந்து கிடக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும்.
நிகழ்ச்சி நிகழ்ச்சியோடு.